ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் கருப்பு கொண்டக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான kurma தாங்க செய்ய போகிறோம். ஆப்பம், சப்பாத்தி, பூரி, பரோட்டா, அப்புறம் சாதத்துக்கும் sidedish இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த குருமாவை குக்கரில் வச்சு நம்ம செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ அந்த அருமையான கண் கொண்டக்கடலை எப்படி செய்யணும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு ஒரு கால் கிலோ கொண்டக்கடலையை ஊற வச்சிருக்கேன். எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊற வச்சு செய்யும் போது தான் இதுக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால எட்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு இதை ஒரு குக்கருக்கு மாற்றிடலாம். ஒரு சின்ன குக்கரில் மாற்றிட்டு இதை நம்ம வேக வைக்கணும். அதாவது எட்டு மணி நேரம் ஊறுச்சுன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வச்சு வேக வைக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு, இந்த கொண்டக்கடலைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்கிறோம். நான் கிட்டத்தட்ட என் குக்கரில் ஒரு எட்டு விசில் வைக்க வைக்கிறேன். அப்போ தான் அந்த கருப்பு கொண்டக்கடலை வந்து நல்லா சாஃப்டாக வேகும். இப்போ இதுக்கிடையில ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு பெரிய பல் ப வெங்காயம், அப்புறம் ஒரு பெரிய தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு நம்ம ஊற வச்ச அந்த கருப்பு கொண்டக்கடலை, கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சிருங்க. இந்த கொண்டக்கடலை சேர்த்து அரைக்கிறதுனால நம்மளுக்கு kurma வந்து நல்ல திக்னஸ் கொடுக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு இல்லை பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு சூப்பரான வழி. அதனால இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இப்போ ஒரு வேற ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் ஒரு நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு பட்டைத்துண்டு, ஒரு நாலு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, கூடவே ஒரு சின்ன கல்பாசி, இதையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நல்லா பொடிசா சாப் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக சிவந்து வந்த வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக வரணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு சிவந்து வந்ததுக்கப்புறம் நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தேர்ட்டி செகண்ட் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு மசிஞ்சு வரணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வதக்குனீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். இதுக்கப்புறமா நாம் ஏற்கனவே அந்த மிக்சி ஜாரில் அரைச்ச தேங்காய், வெங்காயம், இந்த கொண்டக்கடலை அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே அந்த மிக்சி ஜாரை லைட்டாக அதை அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. உங்களோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து தண்ணியை சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி வச்சிடாதீங்க. இந்த kurma வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலாலாம் ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத வத்தல் பொடி, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அப்புறம் நான் ஒரு ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிச்சு அந்த மசால் வாடையெல்லாம் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு நாம் இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கவனமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம கடலை கொண்டக்கடலை வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது இந்த டைமில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மெத்தி, காஞ்ச வெந்தயக்கீரை கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்ல ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அளவுக்கு ஃப்ளேவர் கிடைக்கும். அதை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு வேக வச்ச கொண்டக்கடலையே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கன்சிஸ்டன்சியை நீங்கள் ஒரு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய தண்ணி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான பார்த்து செக் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இப்போது நாம் குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வைக்கலாங்க. மூணு விசில் வைக்கும்போது உங்களுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அருமையாக வரும். நான் என்னோடய குக்கரில் ஏற்கனவே வந்து கொண்டக்கடலை உங்களுக்கு வந்து வெந்துருச்சு, அதனால் ரொம்ப தேவையில்லை. ஒரு மூணு விசில் போதும். இப்போ எனக்கு மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ அருமையாக எண்ணெய் பிரிஞ்சு நல்ல ஒரு வாசனையோட சூப்பரான இந்த ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய அந்த kurma வாசனை இங்கே வருதுங்க. இப்போது அவ்வளோதான், இதோட முடியுதுங்க. நமக்கு இது மல்லி இலை தூவி பரிமாறிக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு எவ்வளவு அதை சாப்பிடணும் போல இருக்கணும் நீங்களே பாருங்கள். ஆப்பம், சப்பாத்தி, பரோட்டா, பூரிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக ரொம்ப ரொம்ப குயிக்காக முடியக்கூடிய ஒரு மெத்தடு. குக்கரில் வைக்கிறதுனால உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இந்த kurma வச்சிடலாம். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை இன்பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.